வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kadhai sollum Kaadhai YouTube channel. உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு, இவள் சிறுமி இல்லை, கிருமி. வெளியில் பார்த்தால் அவள் ஒரு சாதாரண சிறுமிதான். வெண்மை நிற பாவாடை, கூந்தல் இரண்டு பின்னல்களாக, அப்பாவி முகத்துடன் இருப்பாள். ஆனால் அந்த கண்களில் ஒளி இருக்காது. சுத்தமாக இருண்ட பாதாளம் போல் அவள் கண்கள் ஏதோ மர்மத்தை மறைத்திருக்கும். இந்த கிராமத்தில் யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மர்மம் உண்டு. அந்த மொத்த மர்மமும் அவளுக்குள் தான் அடங்கியுள்ளது. புதுக்குளம் என்ற கிராமம் ஒரு பசுமை சூழ்ந்த அமைதியான ஊர். சுற்றி மலைகள், இதமான ஒரு சூழ்நிலை, நினைத்தால் மழை பெய்யும் ஓர் அழகிய மலை கிராமம் அதுவாகும். அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு கூடி வந்தது ஒரு புதிய குடும்பம். ஒரு தம்பதியினர் ரமேஷ் மற்றும் லலிதா அவர்களுடைய ஏழு வயது பெண் குழந்தை அன்வியோடு அங்கு வந்திருந்தனர். அன்வி பக்கத்து வீட்டார் பிற பெண்களுடன் சிரித்து சாதாரணமாக தான் விளையாடி வந்த சில நாட்களில் மிகவும் நெருக்கமான தோழியாகி விட்டாள். அவளது பள்ளியில் பல மாணவிகள் இவளிடம் தானாக வந்து பேசி அவர்கள் இவளது தோழியாக ஆகினர். ஆனால் அதுவே பிரச்சனையின் தொடக்க புள்ளி ஆகும். ஒரு நாள் அதுபோல அவளது நெருங்கிய தோழியான ஒருவளிடம் அன்வி, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, அப்ப எனக்கு உன் ரத்தத்தை குடிக்க கொடுப்பியா என்று அவள் கேட்க, அந்த சிறுமியோ அவள் வார்த்தைகள் புரிந்தும் புரியாமல் ஆனால் பயத்தில் அவளிடமிருந்து பின்வாங்கி அவ்விடம் விட்டு ஓடி சென்று விட்டாள். இதுபோல நாள் அடைவில் யார் அன்வி அருகில் வந்தாலும் அவர்களுக்கு காய்ச்சல், வாந்தி என்று பல உடல்நல உபாதைகள் வரத் தொடங்கியது. பள்ளி ஆசிரியையும் இதை உணர்ந்து அன்வியை பிற மாணவர் மாணவியிடம் இருந்து அவளை தனியாக ஒதுக்கி உட்கார வைத்திருந்தாள் வகுப்பில். சார், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட கூட வந்து உட்கார மாட்டேங்கிறாங்க. நான் ரொம்ப தனியாவே இருக்கேன். சில பேர் என்னை பார்த்து கிருமி என்று சொல்லி என்னை கேலி கிண்டல் செய்கிறாங்க. நான் அப்படிதானா? நிஜமாவே நான் கிருமியா? என்கிட்ட வர்றதுனாலதான் எல்லாருக்கும் இப்படி உடம்பு சரியில்லாம போகுதா? அவள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்ல என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் நடந்தது ஒரு மர்ம மரணம். மறுநாள் பிரஸ் மீடியா என்று அனைத்து ஊடகங்களும் அந்த ஊருக்கு வந்து குவிந்தார்கள். ஒரே குடும்பத்துல மூணு பேரா ஒரே இரவுல ராத்திரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் இறந்து போயிட்டாங்களா? இது கொலையா தற்கொலையான்னு எதுவுமே தெரியல. அனைத்து ஊடகங்களிலும் இவர்களது அந்த மலை கிராமம்தான் தலைப்பு செய்தியாக இருந்தது. ஒரே குடும்பத்தில் ஒரே இரவில் மூன்று பேர் மர்ம மரணம் என்ற செய்தி நாடெங்கும் வைரலாக பரவியது. இது கொலையா தற்கொலையா? எந்த காயமும் எந்த தடயங்களும் எதுவும் இல்லை. ஆனால் நிகழ்ந்தது மூன்று மரணம் என்று பலவாறு பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இதை கேட்ட அனைத்து மக்களுக்கும் அங்கு என்னதான் உண்மையில் நிகழ்ந்து இருக்கும் என்று அறிய மிகவும் ஆவலாக இருந்தனர். நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மூணாவது தெருவுல வந்த பொண்ணு, அந்த குழந்தை வந்த நாள்ல இருந்தா ஊர்ல இது போல அடிக்கடி நிறைய மர்மமாக ஏதாவது நடந்துகிட்டே இருக்கு. அவளாலதான் இதெல்லாம் நடந்திருக்குமோ? அவளாதான் இருக்கும். ஆமா ஆமா, எனக்கும் அதே டவுட் இருக்கு. அவளாலதான் இது நடந்திருக்கும். ஆ இருக்கலாம் இருக்கலாம். என் பிள்ளைக்கும் அவ பக்கத்துல போய் தான் காய்ச்ச வாந்தின்னு மூணு நாள் படுத்த படுக்கையா கிடந்துச்சு. அது சரி, அது என்ன பார்க்கதான் லட்சணமா இருக்கே தவிர மனசு பூரா விஷம். ரத்தத்தை குடிக்க குடுப்பியான்னு கேட்டிருக்கு என் பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்து.
பிள்ளை மாதிரியா இருக்கு, ச்சே என்று ஊரில் பலரும் பலவாறு அன்பியை பற்றி வதந்திகள் பேசத் தொடங்கினர். அனைவரும் சுட்டிக்காட்டியது அந்த ஏழு வயது சிறுமியைத்தான். லலிதா, ஐயோ அவ ஒரு குழந்தை, என் பொண்ணை பத்தி இப்படியெல்லாம் பேசாதீங்க ப்ளீஸ். ஏதோ தெரியாம யாரோ ரெண்டு குழந்தைக்கு ஃபீவர் வந்துச்சுன்னா அதுக்கு என் பொண்ணு எப்படி பொறுப்பாவா? அவ பக்கத்துல உட்காந்ததுக்கெல்லாம் யாருக்காவது ஃபீவர் வந்ததுன்னா அதையும் நீங்க நம்பி அதை உண்மைன்னு ஊர் ஃபுல்லா இப்படிதான் பேசி பரப்புவீங்களா? என் குழந்தைய பத்தி நினைச்சு பாத்தீங்களா? உங்க குழந்தைன்னா இப்படி பேசுவீங்களா என அவள் பிற பெண்களிடம் அழுது தன் மகளை பற்றி அவ்வாறு பேச வேண்டாம் என்று கதறினாள். ஆனால் இவ்வாறு ஒரு ஊர் முழுவதும் தங்கள் மகளை பற்றி பலவாறு பேசியதை எண்ணி ரமேஷின் மனதில் ஒரு சந்தேகம் எழும்பியது. ஆனால் அவர் லலிதாவிடம் இதை காட்டிக்கொள்ளவில்லை. ரமேஷ் கொண்ட சந்தேகத்தில் அவர் அவர்களுடைய மகளின் உடைமைகளை ஒவ்வொன்றாக சோதிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவர் சந்தேகித்தது போல் அங்கு ஒன்றுமில்லை. இறுதியாக மெத்தையை உயர்த்திவிட்டு அங்கு ஏதேனும் மறைத்து வைத்திருக்கிறாளா என்று பார்த்தார். அங்கு ஒன்றுமில்லை. இது போன்று அவளது போர்வை, தலையணை என ஒவ்வொன்றாக எடுத்து உதறி சோதித்து பார்த்தார். இறுதியில் தலையணை ஏதோ கனமாக இருப்பது போல தோன்றவும் தலையணை உரையை திறந்து ஒரு முறை உள்ளே பார்த்தாள். அங்கு ஒரு ரகசிய டைரி. அதில் அன்வி எழுதியிருந்த இந்த வரிகள் ரமேஷ் கண்ணில் பட்டது. அம்மா, நீங்க என்ன பெத்ததுக்காக ரொம்ப இப்போல்லாம் அழுதுட்டே இருக்கீங்க. ஊர்க்காரங்க என்ன வேணா பேசிட்டு போட்டும், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஊர்ல நடந்த நாலு கொலையும் எனக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு. அந்த கொலையை எல்லாத்தையும் பண்ணதே நான் தான். அந்த நான்கு உயிர்கள் போனதும் நான் என் கண்ணால தான் பார்த்தேன். அவர்கள் என்னை கிருமி கிருமி என்று அழைத்ததே என் வெறுப்புக்கு காரணம். அன்வி பள்ளி முடித்து வந்ததும் ரமேஷ் அவளிடம் பேச முயற்சிக்கிறார். அன்விமா, இந்த டைரி உன்னோடையதா?
அவள் சிரிக்கிறாள். அப்பா, நீங்களும் என்ன கிருமியாக பார்க்கிறீர்கள். ஏன் என்னிடம் நீங்கள் முன்பை போல் பாசமில்லாமல் இருக்கிறீர்கள்? அவள் அழகிய முகத்திற்கும் அவள் கண்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதில் பாசமோ எந்த பந்தமோ இல்லை. மற்ற சிறுவர்கள் போல் எந்த ஒளியும் இல்லை. அந்த கண்களில் மங்காத துடிப்பு, ஒரு இருள் சூழ்ந்திருந்தது. அடுத்த நாள் காலை ரமேஷ் வீடு சத்தமில்லாமல் இருந்தது. அன்வி எந்த சலனமும் இல்லாமல் பள்ளிக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தாள். அவள் புன்னகையுடன் அவளின் அறை கதவை திறந்து வெளியே வந்து கொண்டே யோசிக்கிறாள். இப்போ ஊர் ஃபுல்லா என்ன கிருமி கிருமின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த மர்ம மரணம் யாருன்னு இன்னைக்கு பார்ப்போம் என்று அவள் மனதில் நினைத்தவாறே பள்ளிப்பையை சுமந்து பள்ளி நோக்கி செல்கிறாள். அவளுக்கு ஏன் இந்த மனநிலை வந்தது? இவள் சிறுமி இல்லை, கிருமி என்கிறது உலகம். ஆனால் உண்மையில் இந்த உலகமே அவள் மீது ஒரு கிருமி போலவே அவள் மனநிலையை பாதிக்க செய்தது. ஒரு குழந்தையிடம் அவளின் மனதை பாதிக்கும் அளவுக்கு அவர்கள் காட்டிய ஒதுக்கமும் வெறுப்பும் தான் பின்னாளில் அவர்களுக்கு அவள் யமனாக மாறியிருக்கிறாள்.